ஆ ஆதித்யா எல் ஒன் இப்போ நாம் அனுப்புறது வந்து இப்போ நிலவுக்கு அனுப்பணும். பூமியை சுற்றி நிறைய செயற்கைக்கோள்கள் இருக்குது. நிலவை சுற்றி நம்ம சந்திரயான் ஒன்று ரெண்டு மூணு, அதே மாதிரி மங்கள்யான் செவ்வாய் சுற்றி போச்சு. ஆனால் ஆதித்யா எல் ஒன் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. கொஞ்சம் வித்தியாசம் அப்படின்னா இது எந்த ஒரு கிரகத்தை சுற்றியும் இல்லை. அப்படி இல்லாமல் பூமி அப்படிங்கிற கிரகம், சூரியன் அப்படிங்கிற நட்சத்திரம் ரெண்டுக்கும் அதுக்கு அதன் அதனுடைய ஈர்ப்பு விசைகள் இருக்குது. அந்த ஈர்ப்பு விசைகள் ரெண்டுமே வந்து சேரும் ஒரு இடத்துல ஒரு இடத்தம் அப்படிங்கிறது வந்து ஐந்து இடங்கள் அது மாதிரி வரும். அது ரெண்டும் பேலன்ஸ் ஆகிற மாதிரி. அந்த இடங்கள்ல முக்கியமானது எல் ஒன். எல் ஒன் அப்படிங்கிறது எந்த ஒரு சமயத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் பூமியிலிருந்து பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் நீ சூரியனை நோக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த இடத்த சுற்றி நம்ம செயற்கைக்கோள் அனுப்பும் பொழுது அது வந்து எப்பவுமே சூரியனை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும் எப்பவுமே இன்னொரு பக்கம் பூமியை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம பூமியிலிருந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு ஆறு மணி நேரம், அதிகமாக பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே பார்க்க முடியாது சூரியனை. பட் சூரியன் நிகழ்வுகள் அது இப்படி இருந்தாலும் வளிமண்டலம் அப்படி இருக்கிறனால ப பல கதிர்வீச்சுகள் நம்ம பூமிக்கு வர்றதில்லை. அப்படி இல்லாமல் ஏழு சாதனங்களை வச்சுக்கிட்டு நம்ம கண்ணால் பார்க்குற ஒளியிலிருந்து இப்போ புற ஊதா கதிர்கள், அப்புறம் அதை தாண்டி எக்ஸ்ரே, இது மாதிரி பல இதிலிருந்து வர்ற மாதிரி பிளாஸ்மா, அதிலும் இல்லை அது இல்லாமல் எல்லோன்கிற இடத்துலையே வந்து எப்படி வந்து காந்த புலன்கள் மாறுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு வகையில் முழுவாக முழுசாக நம்ம சூரியனை புரிந்து கொள்வதற்கு அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதனுடைய தரைப்பகுதிக்கு தாண்டி வெளியே வரும் பொழுது இருக்கக்கூடிய வெப்பம் அதிகமாக ஒரு சூழ்நிலை உருவாகுது. எப்படி அதனுடைய கோர் அப்படிங்கிற இல்லையா, சூரியனுடைய மத்தியில் மிக அதிகமான வெப்பம் இருக்கும், கிட்டத்தட்ட அணுகுல மாதிரியே இருக்குது. ஆனால் மேலே வர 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 தரைப்பகுதிக்கு வர வர வெப்பம் குறையுது. வெப்பம் குறைஞ்சுன்னா மூவாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் அது மாதிரி வந்துடும். பல மில்லியன்லேருந்து மூவாயிரத்தி ஐநூறு டிகிரிக்கு வருது. ஆனால் திரும்ப அதனுடைய கிட்டத்தட்ட பூமிக்கு மேலே வளிமண்டலம் இருக்கும் இல்லையா, அது மாதிரி ஒரு ஒரு மண்டலம் இருக்க மாதிரி நினச்சிங்கன்னா அந்த இடத்துல வெப்பம் அதிகமாகுது. அது அது வந்து அறிவியல் புதிர், அதை அதை புரிஞ்சுக்கிறதுக்காக இருக்கும். அதை தாண்டி நிலவில் நட சூரியன் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகள், சில வெடிப்புகள் மாதிரிலாம் வரும் பொழுது அதன் அதனால் வந்து நம்முடைய பூமியினுடைய காந்தப்புலன், அது இல்லாமல் சில கதிர்வீச்சுகள் எல்லாம் வருது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்மளால் பாதிக்கப்பட்ட நம்ம வந்து பாதிக்கப்படுறது அதிகமாக. ஏன்னா இருக்கக்கூடிய ஓசோன் மண்டலம், இருக்கக்கூடிய வளிமண்டலம், இருக்கக்கூடிய காந்தம், இதெல்லாம் வந்து நம்மளை பாதுகாத்துக்குது. ஆனால் இதை தாண்டி விண்வெளியில் இருக்கக்கூடிய நம்முடைய பல செயற்கைக்கோள்களுக்கு இது அப்பப்போ பாதிப்பு உருவாக்குது. அந்த பாதிப்பு இப்போ வந்து அதுவும் இப்போ நிறைய செயற்கைக்கோள்கள் இப்போ நம்ம நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு அறுபது செயற்கைக்கோள் இருக்குது. இன்னும் நிறைய செயற்கைக்கோள்கள் நம்ம அனுப்ப போகிறோம். இந்த செயற்கைக்கோள்களை பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னா இது மாதிரியான விளைவுகள் இருந்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கு வந்து எல்லோன் அப்படிங்கிற இடத்துல வச்சிருக்கக்கூடிய, அதாவது பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வச்சிருக்கக்கூடிய வைக்க வைக்கப்போடைய அந்த செயற்கைக்கோள் ஆதித்யா நமக்கு முதல்லயே ஒரு ஒரு வகையான எச்சரிக்கை கொடுக்கும். அதை வச்சு அந்த செயற்கைக்கோள்களை நான் பாதுகாப்பாக வச்சுக்க முடியும். அந்த வகையில் இது மிக முக்கியமான ஒரு செயற்கைக்கோள். அறிவியலுக்கும் சரி, தொழில்நுட்பத்துக்கும் சரி. பட் இருந்தாலும் தொழில்நுட்ப ரீதியாக எப்படி நிலவினுடைய துருவ வட்ட பாதை அடைக்கிறது கஷ்டப்பட்டோம், கடினமாக இருந்துச்சு. செவ்வாய் கிரகத்தினுடைய சுற்றுவட்ட பாதை அடைவதும் மிகவும் ஒரு சவாலாக இருந்துச்சு. அதற்கு அடுத்த சவாலாக, அதற்கு மேற்பட்ட சவாலாக இது சொல்லணும். ஏன்னா இது எந்த ஒரு கிரகத்தை சுற்றியும் போகிறதில்ல. இரண்டு ஈர்ப்பு விசைகளுடைய ஈர்ப்பு சேர இதை சேரக்கூடிய ஒரு இடத்த சுற்றி அனுப்புகிறோம். அனு அதை அதை தாண்டி அது வந்து அஞ்சு ஆறு வருஷம் அதனுடைய ஈர்ப்புல இருக்கணும்னா அதையும் நாம் பாதுகாப்பாக வச்சிருக்கிறதும் கஷ்டம். அதை தாண்டி இது உன்னிப்பாக சூரியனை பார்த்துட்டு இருக்கணும், அதனுடைய நிலைப்பாடு இது. அந்த வகையில் இது தொழில்நுட்ப ரீதியாக ஒரு மிகவும் ஒரு சவாலான காரியமாக இருக்கும். இருந்தாலும் அறிவியல் ரீதியாக நம்ம நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிக அதிகமாக இருக்குது. அதற்கான ப பல தரவுகளை ஆதித்யா எல் ஒன் கொடுக்க முடியும்.
சார், விண்வெளி குப்பைகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் எப்படி அப்புறப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் ஏதாவது?
இல்லை, ஒரு வகையில் வந்து அது அதற்கான முன்னெடுப்புகள் இருக்குது. இனிமேல் சேராமல் இருக்கிறதுக்கான முன்னெடுப்புகள் இருக்குது. இந்தியா அதற்கான முன்னெடுப்புல தான் இருக்குது. அதுவும் அதை ப பயனிழந்த செயற்கைக்கோள்களை ஒன்று பூமிக்கு தள்ளுறது அல்லது ரொம்ப தூரத்துக்கு தள்ளி விடுறது, அந்த அந்த ஏற்பாடுகள் பற்றி இருக்குது. இருந்தாலும் முதல்லயே போட்ட கழிவுகள் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான பரீட்சாத்தமான ஒரு செயற்கைக்கோள் இந்த வருட ஆரம்பத்தில் அனுப்பப்பட்டது. அது அதனுடைய பயன்பாடுகள் இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்ததாக எப்படி அந்த குப்பைகளை நீக்கிறதுன்னு பார்க்கணும். ஆனால் இனிமேல் குப்பைகள் வராமல் போவதற்கான பல முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டது.